அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three Sakthi Anand இப்போ எங்கே இருக்கிறார், கம்பெனி எப்போ செயல்படும், எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ் இப்போ எங்கே இருக்கிறாங்க, பணம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய கேள்வி வந்து மக்கள் மத்தியில் நிறைய பரவிக்கிட்டு இருக்குது. நேராக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, தினசரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நேர்லையும் கேட்குறாங்க, ஃபோன்லேயும் கேட்குறாங்க, என்னோட நம்ம டிவியோட நம்ம சேனல் டிடி சேனலுடைய கமெண்ட்ஸ்லையும் கேட்குறாங்க. எல்லாருக்கும் இந்த சேனல் இந்த வீடியோ மூலமாக ஒரு நல்ல ஒரு பதிலை நான் உங்கள்கிட்ட நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க நண்பர்களே. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three M D Sakthi Anandan release ஆகி நாலு மாதம் ஆச்சு. அவருடைய டைரக்டர்ஸ்க்கு மேலேயும் கம்ப்ளைண்ட் இருந்த அடிப்படையில் அந்த கம்ப்ளைண்ட்டும் ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து தள்ளுபடி ஆகி போய் தள்ளுபடி தள்ளுபடி ஆகி போய்கிட்டே இருந்தது. இப்போ வந்து அவங்களுக்கும் வந்து ரிலீவ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க, தனபால் சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனி எப்போ நடக்கும், எப்போ திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்கிறாங்க. காரணம், அந்த ஒரு இரநூறு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்க மேல்முறையீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்பெனி திறந்துட்டாங்கனாக்கா மேல்முறையீடு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு குடும்ப நல உறுப்பினர்கள் ஒரு முக்கியமான ஒரு வந்து கோயம்புத்தூர்லேருந்து தெரிவிச்சிருக்காரு, குனியாமுத்தூர்லேருந்து. ஸோ அந்த நண்பர் அவர் அவர் வந்து குடும்பத்தோட உறுப்பினர், எனக்கு ஒரு நல்ல நண்பர். ஸோ கம்பெனி எப்போ செயல்படக்கூடியது கொஞ்சம் பொறுத்து இருக்க சொல்லுங்கள் நண்பர்கள்ட்ட, நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எம்டி சக்தி ஆனந்தன் வந்து my V three ads video மூலமாக, ஆப் மூலமாக எதுவுமே பேச முடியல, பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு வாழ்த்து சொன்னதோட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் ஒரு முக்கியமான செய்தி முதல்ல சொல்லிடுறேன். அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள் வந்து குடும்பத்தின் சார்பாக அறுபத்தி ஒன்பது லட்சம் மெம்பர்ஸ்க்கும் அந்த எம்டி சக்தி ஆனந்தன் குடும்பம் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க, வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. பொங்கல் வாழ்த்து, மாட்டு பொங்கல் வாழ்த்து, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போகி பண்டிகை வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸும் செயல்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதில் ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து ரிலீவ் ஆகுறாங்க. அந்த கம்பெனியை விட்டு நான் ரிலீவ் ஆயிடுறேன், எனக்கு வந்து தொடர்ந்து செயல்படுத்த செயல்பட முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க டார்ச்சர், மன உளைச்சல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து நீங்கள் வந்து இதை செயல்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பெண்கள் வந்து ஒரு சில லேடி டைரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. என்ன சொல்ல போனாக்கா முக்கியமான பங்கு, அதாவது உறுப்பினர்களில் வந்து இன்னும் சொல்ல போனால் அத்தாரிட்டின்னு சொல்கிறோம்ல, முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவங்களாம் ஒரு சில பேர் வந்து ரிலீவ் பண்ண சொல்லியிருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன். இதன் அடிப்படையில் வந்து அவங்க ஆடிட்டர் குடும்ப வக்கீலும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு போகி பண்டிகையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் கம்பெனி எப்படி செயல்படணும், எப்படி செயல்படணும், அதாவது அரசாங்க விதிமுறைக்கு உட்பட்டு செயல்படணும். இந்த இந்த சூழ்நிலையில் வந்து நிறுத்திடக்கூடாது. நிறுத்திட்டோம்னா மக்கள் மனசில் வந்து நம்ம ஒரு தப்பான எண்ணத்தில் வந்து இந்த மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி நம்ம வந்து சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டுருவோம் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காத அளவுக்கு இந்த கம்பெனியை ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சோண்டு ஒன்று ஒன்று ஒரு கொஞ்சம்னாக்கா ஒன்று ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த விபரம் தெரிய வரும் நமக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அரசு வந்து விதிமுறைகளை நீக்கி தளர்த்தி சில கட்டுப்பாடுகளை விதித்து இந்த கம்பெனி திறக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு நான் சைன் பண்ணிட்டாருனாக்கா எம்டி சக்தி ஆனந்தன் கண்டிப்பாக கம்பெனி திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால டிடி சேனல் சொந்தங்களுக்கு அவங்க குடும்பத்தின் சார்பாக மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. டிடி சேனல் சார்பாக நானும் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன், அட்வான்ஸாக தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு நாளைக்கு தான் பொங்கல் நடக்க போகுது. ஸோ இனிவே சக்தி ஆனந்தனுடைய இந்த தாரக மந்திரம் நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் கூடியது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. அவங்க குடும்ப உறுப்பினர்களில் முக்கியமாக குனியாமுத்தூர் நண்பர் சொல்லியிருக்கிற மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், எல்லாருக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சார் நாங்கள் எங்கேயுமே நாங்கள் போக மாட்டோம், மாறி போக மாட்டோம் அப்படிங்கக்கூடிய உறுதியான நிலைப்பாட்டில் தமிழக மக்கள் குறிப்பாக அந்த பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு டைமும் நான் வீடியோ போடும்போது ஒரு மூணாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் தான் பார்க்குறீங்க. பாக்கி பன்னெண்டு லட்சம் பேர் எங்கே போனாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி என் மனசில் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் பார்த்துட்டு நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். நம்ம டிடி சேனல் மூலம் மூலமாக இந்த குடும்பம் நம்ம மைவி த்ரீ ஃபேமிலியிலேருந்து நிறைய விஷயங்களை நம்ம பேசலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் எம்டி சக்தியானந்தன் கூட சேர்ந்து உங்கள் கூட நான் புகைப்படமோ இல்லை வீடியோவோ நான் தொடர்ந்து நான் ஒரு நூறு வாய்ப்பு கிடைக்கிறப்ப நான் உங்கள் கூட சேர்ந்து நான் வீடியோ போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அன்பு கூர்ந்து நான் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.